ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட takkaru டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா துவையல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லிக்கு, தோசைக்கு அண்ட் வந்து சூடான சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு எடுத்துக்கிறது வந்து சுண்டக்காய் தாங்க. இந்த சுண்டக்காய் வந்து உண்மையாலுமே ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மந்த்லி ட்வைஸ் வந்து நீங்கள் இந்த சுண்டக்காவை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்து வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் வந்து உடம்புல ஏதாவது புண்ணு இருந்தால் கூட ஆறிடும். இப்போ வந்து நம்ம இந்த சுண்டக்காவை வந்து நல்லா இந்த மாதிரி இடித்து எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து வறுக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெயில் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இதை வதக்குனா. அண்ட் வந்து நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் மில்லி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இப்போ வந்து இடித்து வச்சுருக்க அந்த சுண்டக்காவை வந்து அந்த நல்லெண்ணெயில் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். அது வந்து லைட்டாக வந்து அந்த ஒயிட் தெரிகிற அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். ஒரு 7 மினிட்ஸாவது வந்து நம்ம நல்லெண்ணெயில் வந்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆகணும் சுண்டக்காய். இந்த மாதிரி ஆனதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு அதை வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே ஆயிலில் வந்து நாம் இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த ஒரு 2 பல் பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கோம். அதையும் வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த ஆயிலில் வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து இப்போது இந்த உங்களுக்கு வந்து அந்த சின்ன விதை இருக்கிறது வந்து உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்தால் நீங்கள் வந்து வேறு வடைச்சட்டியில் கூட மாற்றி கூட இதை வதக்கிக்கலாம். நான் வந்து அது ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதில் உங்களுக்கு அது ஒரு கன்வீனியண்ட்டாக இல்லைன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ நான் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் 2 வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் ஒரு 4-5 கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் கருவேப்பிலையும் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தலையும் நான் அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதையும் ஒரு அது கூட வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதக்கு வதக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சீரகத்தை எடுத்துக்கிறேன். கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுக்கணும். சீரகம் வந்து நம்ம கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணால் அது ஒரு மாதிரி ஆகிடும், டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சமாக எடுத்து அதையும் ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆயில் விட்டுட்டு கடலைப்பருப்பை தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு வறுத்த எண்ணெயை வந்து நம்ம வேறு இடத்துல யூஸ் பண்ணலாம். அதுக்காக வந்து நம்ம தனியாக வடைச்சட்டி வச்சு நான் கடலைப்பருப்பு வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து கடலைப்பருப்பை வந்து போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு வறுக்கும்போது ரொம்ப கம்மியான அடுப்பை மிதமாக வச்சு தான் வந்து நம்ம வறுத்தெடுக்கணும். ஏன்னா சீக்கிரம் கருகிரும். அதுக்காக கடலைப்பருப்பு எக்காரணத்தை கொண்டு கருகிரவே கூடாது, அப்புறம் டேஸ்ட் மாறிடும்.
ஒரு 3 மினிட்ஸ்லேயே வந்து கடலைப்பருப்பு நல்லா சவந்துடும். அந்த அளவுக்கு வந்து இது பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து வெங்காயத்தையும் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. வெங்காயம் ஆயிலில் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ அதையும் இதையும் வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு வந்து நம்ம வந்து அதை ஆற வச்சுக்கிறோம். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி சுண்டக்காய் அண்ட் வந்து கடலைப்பருப்பு அண்ட் வந்து இந்த வெங்காயம் வேக வச்சதை வந்து நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அது இப்போ வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு துண்டு புளி வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருந்தால் போதும். புளி ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பு தெரியும். அதனால் எல்லாத்தையும் போட்டு நான் இந்த மாதிரி ரொம்ப நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். தரு தருன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம சூடான சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து எந்த இரிட்டேஷனும் இல்லாமல் நல்லா சாப்பிட்லாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மந்த்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சுண்டக்காய் வந்து உடம்புக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அண்ட் வந்து இன்னும் நிறைய வீடியோஸோடு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.